அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. குறிப்பாக பணவரவு அதிகரிக்கணும், வீட்டில் எப்போதுமே செல்வம் நிரம்பி வழியணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் முதல் தேதி, ஐப்பசி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாளுங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. சனிக்கிழமையோட ஏகாதசி அப்படிங்கிறதே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி எப்போதுமே ஸ்பெஷல் தான். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல நல்ல விஷயங்கள் வந்து மாதம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு தேவதை நாள் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதி 1 மாதம் 11 111 அப்படின்னு வந்து இருக்குது. இந்த 111 அப்படிங்கிறது ஒரு லீடர்ஷிப், தலைமை பண்பை வந்து குறிக்குது. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகணும் அப்படிங்கும்போது இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கரனுக்கு உரிய 6ங்கிற எண்ணானது இந்த ஐப்பசி மாதத்தின் 15ஆம் தேதின்னு இருக்குது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது சனிக்கிழமை, சனீஸ்வரருக்குரிய நாளுங்கிறதுனால அவருக்குரிய எண் பார்த்தீங்கன்னா 8. 8ங்கிற எண் வந்து முடிவில்லாத பண வரவை தரக்கூடியது. இந்த முதல் தேதியே இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் ரிலேட்டடாக வருது, சுக்கரனுக்கு ரிலேட்டடாக வருது. இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் கோடியில் ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அது இன்றைக்கி இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ பயன்படுத்தினாலும் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதுலேயே கையில் வரைய வேண்டிய ஒரு சிம்பிள் குறித்தும் சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு மாதம் முழுக்க நல்ல ஒரு பணவரவு கொடுக்கும். அடுத்து இந்த நாளில் நீங்கள் இன்னுமே அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது ஒரு வரி மந்திரம் ஒன்று 11 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும்னு ஒரு தனிப்பதிவு. அடுத்தது கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா 1 ரூபாய் காசை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது வந்து இரவு செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் தான். அதாவது சாயந்தரத்துக்கு மேலே நம்ம வீடெல்லாம் வந்து கூட்ட மாட்டோம், துடைக்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம் இல்லையா? அதனால் மாலை 6 மணிக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி செய்கிற ஒரு பரிகாரம் தான் இது. அதனால தான் இவ்வளோ லேட்டாக வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இது எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியிலும் இது செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது.
ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். ஆனால் இதை உங்கள் வீட்டிலேருந்து தான் நீங்கள் இதை செய்யணும். அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு துளி அளவுக்கு பட்டை பொடி வந்து தேவைப்படுது. சின்னமன் பவுடர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது நல்ல ஒரு பணவசிய பொருள் அப்படின்னே வந்து சொல்லாங்க. இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இது பவுடராகவே கிடைக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி பவுடர் கிடைக்கலங்கும் போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் போட்டோ இல்லை இடிக்கல்ல இடிச்சோ ஓரளவுக்கு கொரகொரப்பான பவுடர் மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் எடுத்து வச்ச இந்த பட்டை பொடியை ஒரு தட்டில் வந்து போட்டுக்கோங்க, ஒரு பிளேட்டில் வந்து போட்டுக்கோங்க. அது கூடவே இந்த பச்சைக்கற்பூரம் எடுத்தோம் இல்லையா, அதையும் பவுடர் மாதிரி நுணுக்கி அந்த பட்டை பொடியோடு வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து டேப் பண்ணுங்கள். அதாவது இது மலை மாதிரி வந்து குமிஞ்சிருக்கும். இது நீங்கள் இப்படி தட்டு வச்சு தட்டுனீங்கன்னா இது நல்லா அப்படியே வந்து தட்டோடு ஒட்டி பரவுன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய வலதுகையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய சிம்பலுங்க. மகாலட்சுமி தாயாருடைய பாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிம்பலை அந்த பொடியில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு இந்த பிளேட்டை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுலையும் வச்சுட்டு மனதார வந்து வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், மாதம் முழுக்க பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டே இருக்கணும், பண கஷ்டம் நீங்கணும்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கிறது முக்கியம். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளேட்டை நீங்கள் அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு வந்துருங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நிலைவாசல் படிக்கு வெளியில் நீங்கள் நின்றுக்கோங்க. உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து வெளியில் நிற்கணும், ஆனால் உங்களுடைய பார்வை வந்து ஹாலை பார்த்த மாதிரி நிற்கணும். இப்போ எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இந்த பொடியை ஊத முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வந்துட்டு நீங்கள் இதை ஊதி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய சிறு துகள்கள் எல்லாமே நம்ம ஹாலில் அங்கே இங்கே அப்படின்னு காற்றுல வந்து பரவி இருக்கும். இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு 12 மணி நேரம் வரைக்குமாவது அப்படியே இருக்கணும். இப்போ நம்ம காலையில் இந்த பரிகாரத்தை செஞ்சுருந்தா கண்டிப்பாக நம்ம மாலை வேளையில் வீடு கீது க்ளீன் பண்ணலான்ட்டு பெருக்கிடுவோம். அப்போ இந்த மகத்துவம் வந்து போயிடும். அதனால தான் நான் வந்து இது ஈவினிங் வந்து செய்ய சொன்னேன். இப்போ நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக விளக்கு வச்சதுக்கப்புறம் யாரும் வந்து வீடு கூட்ட மாட்டாங்க. இப்போ நாளைக்கு நமக்கு காலையில் இல்லைன்னா மதியானம் இந்த மாதிரி தான் வந்துட்டு க்ளீன் பண்ணுவீங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பொடியானது அப்படியே உங்களுடைய ஹாலில் வந்து பரவி இருக்கும். இது அப்படி பரவி இருந்தால் என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள பண கஷ்டத்தை தரக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே வந்து போயிடும். இதனுடைய நறுமணம் வந்து எல்லா ரூமுக்குமே வந்து பரவும். ஹாலுங்கிறது பொதுவானது. இங்கே ஊதி விட்டோம் அப்படின்னாவே எல்லா ரூமுக்கும் வந்துட்டு இது பரவ தொடங்கிடும். இதன் மூலமாக நல்ல ஒரு தடையில்லாத பண வரவு உண்டாகும். அதுக்காக தான் ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியிலையும் இது போல ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யறது. நீங்கள் இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த நாளானது ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால இந்த நாளில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நடக்கிற அதிசயத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதன் பிறகு நான் சொல்லாமலே ரெகுலராக 1ஆம் தேதினா டான்னு நீங்களே இந்த பரிகாரத்தை செஞ்சிடுவீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். யாருமே மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.